சார் மலையாள படங்கள் அப்படின்னாலேயே சின்ன பட்ஜெட்டு நல்ல கதை அப்படின்னு ஒரு ட்ரெண்ட் இருந்தது அதை ஃபஸ்ட்டு உடைச்சி பெரிய இது நூறு கோடி வந்தது உங்களோட புலிமுகன் தான் அந்த புலிமுதல் நூறு கோடி வரும்போது உங்கள் மனநிலை எப்படி இருந்தது இந்த படத்தோட பட்ஜெட்டே அதோட ரெண்டு மடங்கு பொறுத்து இது ஒரு ஆயிரம் கோடி இந்த புஷ்பா டூவை தாண்டி ஆயிரத்தி ஐநூறு கோடியை தாண்டி வருமா எப்படி ஃபீல் பண்ணுறது இந்த கோடி கணக்கெல்லாம் நமக்கு தெரியாத ஏய் கிரியேட்டடா குட்ஃபுல்லம் அந்த கோடிக்காக தான் படம் அவ டி எப்படி தெரியும் இந்த படம் அவ்வளோ ி செவன்த்துக்கு அப்புறம் படம் எல்லாரும் பார்த்து தானே சொல்ல முடியும் ஸோ அதுக்காக ஒரு பட்ஜெட்டு இந்த படம் இவ்வளோ கலெக்ட் பண்ணும் அந்த மாதிரி இல்லை திஸ் இஸ் அ ஒரு ஒரு செகண்ட் பார்ட் ஆஃப் லூசிஃபர் ஸோ அது இவ்வளோ நல்லா எடுக்க முடியும் அது நம்ம எடுத்திருக்க இனி நீங்கள் தான் பார்த்துட்டு அது பிளஸ் பண்ணி தேங்க்யூ ஆயிரம் கோடி கிடைச்சா நல்லது உங்கள் நாற்று பொண்ணாக இருக்கட்டும் சார் சார் இந்த கேள்வி டப்பிங் பெர்ஷன் வந்து ஆர்.பி பாலா நல்லா பண்றாருன்னு நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க அவருடைய டைரக்ஷன்ல நீங்க நேரடி படம் பண்றதுக்கு ஐடியா இருக்கா கேள்வி யாரு சார் அனி பிரியலே இல்ல हां அவர் டைரக்ஷன்ல வந்து நீங்க நான் என்ன பண்ணுவே அவர் புதரா சார் திஸ் இஸ் ஃபார் யூ இல்ல இல்ல சவர் ஒண்ணுமே சொல்லே prakash sir, right here yeah yeah uh, this is for you um, sir uh, you had kind of put out a video uh, introducing all the characters uh, for 30 days and in that while introducing your character you said that uh, as a director this film well, the first part was kind of complicated because there were several characters in it and the second part is going to be even more complicated because more characters are going to come out for someone who's not watched the first part will it be possible for them to understand the story குட் கொஸ்டின் இந்த படம் வந்து டிசைன் பண்ணிருக்கிற விதமே வந்து ரைட்டர் முரளி கோபி அண்ட் ஐ வெரி பர்டிகுலர் அதே குவாலிட்டி அப்படிதான் பண்ணணும்னு ஆசையா இருக்கு

the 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 story story is is போய் second second part of the story, a as a a second part is third part a a as filmmaker போது third தான் and full-ாவுங்கிற்கும் படம் படம் that's the only difference what I am hoping for is that அந்த இந்த நினச்சு என்னோட சார்

ஆக்சுவலா நீங்க வந்து ட்ரெயிலர்ல வந்து ஒரு விஷயம் இது பண்ணிருந்தீங்க அந்த ரஜினியோட பாலிடிக்ஸ் விஷயத்தை பத்தி அது நீங்க இன்டர்வியூ சொல்லிருந்தீங்க சோ நீ ரஜினி சார் ரஜினி சார் இல்ல அந்த நைன்டீன் நடந்த போயஸ் கடல் நடந்த ஒரு இன்சிடன் நீங்க ஹைலைட் பண்ணிருந்தீங்க இல்லையா சோ அதை வந்து நீங்க ரஜினி சார் மீட் பண்ணும்போது ரஜினி சார் பத்தி சொல்லியிருந்தாரா இல்ல சௌந்தர்யா தான் சொல்லியிருந்தாங்களா இல்ல நான் சார் கிட்ட சொல்லல ஐ மீன் ஐ டோன்ட் எனக்கு எனக்கு தெரியல அது உண்மையா கூட எனக்கு தெரியல எங்கேயோ படிச்சது அப்படி அவர அவரோட வண்டி ஏதோ பிளாக் பண்ணிடுச்சு சோ பயங்கரமா கும்பல் வந்ததுங்கிற எங்கேயோ ஐ ரெடி சம்வேர் அண்ட் வென் என்ட்ரி இன் இன் பார்ட் ஒன் எனக்கு ஒரு இருந்தது அ நைஸ் கெட் ஆஸ் அது எங்களுக்கு வந்து கேரளா அபவுட் இட் அப்படி ஒரு லெஜண்ட் அவ்வளவுதான் ரஜினி சார் வந்து பார்க்க போனது வந்து ஜஸ்ட் பினிஷ்டு டேக்கிங் த ஃபைனல் அவுட் ஆஃப் மை ட்ரெய்லர் ஃப்ரம் ராஜாகிருஷ்ணன் சார் ஸ்டுடியோ எடுத்து முடிச்ச உடனே ஐ வாண்ட் டு ஷோ ஹிம் மை ட்ரெய்லர் ஏன்னா நடுவில் வந்து வந்து ஐ ஐ ஐ ஐ தி டு அ வித் அண்ட் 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 குட் நாட் ஆஃப் பண்ண முடியல ஸோ கால் கேன் கம் ஷோ வெரி அவர் வீட்டில் இன்வைட் பண்ணி மல்டிபிள் டைம்ஸ் நிறைய வார்த்தைகள் பேசினேன் நடுவில்ர்ச்சுனடி சார் ஆ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அண்ட் ஆல் பெஸ்ட் so much சார் இப்போ வந்து actually சார் எல்லாமே தமிழ் கொஞ்சம் வேற மாதிரி கேக்குறேன் in case எடுக்கிற ஐடியா இருந்துதுனா சென்னைல இருந்து ஏதாவது ஒரு ак்டர் கூட ஆட் பண்ணிக்க முடியுமா 3 2 இருக்கு அப்படியே ஓகே multiple people from uh, tamil speaking actors and uh, not

சார் நீங்க எவ்வளவு பெரிய ஸ்டார்னு பெரிய அண்ணளே எவ்வளவு நேஷன் அவார்டு வாங்குறாங்கன்னு தெரியும் ஆனா நீங்க ஜெயிலர் படத்துல கெஸ்ட்ரோல் பண்ணீங்க கமர்ஸ் சார் கூட என்ன கோலரோ பண்ணீங்க விஜய் கூட ஜில்லால கொஞ்சம் எக்ஸ்டன் பண்ணாங்க இந்த மாதிரி ஹீரோ மலையாளத்துல அப்படி பண்ணவங்கள என்னன்னு தெரியாது எப்படி உங்களுக்கு இந்த மனசு வருது இந்த மாதிரி கேரக்டர் பண்ண ஹேம் அன் ஆக்டர் லேக் இஸ் சிம்பிள் திங் அதுக்கு கெஸ்ட்ரோல் அதன்னும் இல்ல அதுக்கு திஸ் இஸ் லைக் எ பியூட்டிフル எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் आवर கல்ச்சர் லவ் யுவர் ஃப்ரெண்ட்ஷிப் அவர் எந்த படத்தில் ஆக்ட் பண்ணலாமான்னு ஆமான்னு கேட்டால் கண்டிப்பாக ஆக்ட் பண்ணலாம் இஃப் யூ ஹேவ் த டேட்ஸ் இதையும் டெஃபினெட்லி ஐ இல் ஒர்க் சின்ன ரோலுக்கு யாராவது கொடுத்தா கூட நான் ஒர்க் பண்ணும் சமீப காலமாக பார்த்தீங்கன்னா மலையாள இண்டஸ்ட்ரி வந்து டவுன்ல போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க மலையாள சினிமா வந்து க்ளோஸ் பண்ண போறாங்க அப்படின்லாம் தகவல் பரவிட்டு இருக்கு ஆனா பட் எம்ரான் வந்து பாத்தீங்கன்னா பெரிய அளவுக்கு ரெண்டாயிரம் கோடி ஆயிரம் கோடின்னு சொல்லிட்டு இருக்காங்க நேற்று வரைக்கும் நான் இந்த மாதிரி ஒரு வார்த்தை கேட்கல நல்ல படங்கள் வந்துட்டு இருக்கு எல்லா இண்டஸ்ட்ரியிலும் இது மாதிரி ஜெயம் பராஜயம் எல்லாம் வரும் அதுக்காக க்ளோஸ் பண்ண முடியுமா ஒரு இண்டஸ்ட்ரி இஸ் ஒன் ஆஃப் த கிரேட்டஸ்ட் எத்தனை பேரோட பிளட் அண்ட் ஸ்வெட்டு தான் அந்த இண்டஸ்ட்ரி தப்பா நினைக்காத இந்த மாதிரி வார்த்தைகள் சொல்லிவிடாதுங்க சார் மோகன்லால் சார் சார் இங்க இப்போ சபரிமலைக்கு போயிட்டு மமூட்டி சாருக்கு உடல் நலம் தேரணம் அப்படின்னு நீங்க வந்து பிரார்த்தனை பண்ணிருக்கீங்க அந்த ஆழமான நட்பு பத்தி ஏதாவது சொல்லுங்களேன் அதுக்கு இதுக்கு சொல்லணும் சபரிமலை போய் நான் அவருக்கு வேண்டிட்டு வீடு பூஜா அது தேவசம் அந்த தேவசம் போர்ட்ல யாராவது சம்படி லீக் டு த அது எதுக்கு சொல்லணும் திட்ஸ் ஆல் வெரி பர்சனல் அல்ல உங்களுக்காக ஒரு ஒரு ஆள் ஒரு ஆளு ஒரு ப்ரே பண்ணுறது வை ஷுட் யூ டெல் இல்லை நிறைய பேர் பாருங்க ஐ இல் ப்ரே ஃபார் யூ என்ன அப்படியே வேற ஏதாவது பேசிகிட்டு இருக்கும் இஃப் ஐ ப்ரே ஃபார் யூன்னு சொன்னால் யூ மஸ்ட் ப்ரே இல்லையா ஸோ அது மாதிரி என்னோட ஃப்ரெண்ட் அவர் என்னோட ஒரு பிரதர் ஸோ இட்ஸ் நத்திங் ராங் உங்களுக்காக நான் ப்ரே பண்ணலாம் சார் உங்களை பார்த்தாலே ஒரு சபரிமலை சாமி மாதிரி இருக்கு

Anupama from Deccan Chronicle. Hello, hi. Uh, congratulations and for the entire team. From morning, the internet has been buzzing with the news, like uh, you know, the advance booking for embra is uh, 6.5 lakhs and it is crossed 10.8 crores, which is unheard in even for a Bollywood film. So, how do you feel about that? Well, I mean, like just before I came here is when my producer called me and said, uh, "We have just crossed 60 crores." Uh, you know, uh, i mean globally uh, worldwide so um, all of us were quietly confident that the film would be met with a lot of excitement and anticipation but this is way beyond our dreams so najan ulmay salpona naiba idu pakla actually yeah i edo okay very successful film or follow-up and the excitement all that we knew but this is just uh, any, way, way beyond anything that we could have imagined. And I'm very, very humbled and thankful for it. And I hope on 27th, uh, we live up to all these expectations that you have placed upon us. Thank you. Yes. Thank you. Thank you, no, now uh, time uh, one for last the question. Uh, uh, this is to, uh, I'm sorry, uh, to the gentleman over there, uh, to Mr. Abdulmanu, because during the course of his speech, maybe he was just yeah. uh, To who? Oh, to who? To Mr. Abdulmanu. Uh, yeah. um, sir, so you during the course of your speech said that uh, uh, Malayalam cinema, every two years with a low budget, they've been able to make an impact at the national level. You coming from Bollywood, would, is there other lessons that Bollywood is taking from Malayalam cinema and from the south in particular? Uh, they should and they must <laughs> before it's too late. <laughs> thank you, sir. Yeah, thank thank you. you so much, sir. Now it's time for the photo session.